Diamond Home Appliances வழங்கும் Rusikkalam Vanga. நான் உங்களுடைய Manvasanai Menaka. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியோடு நம்ம வந்திருக்கோம். கேரட் சிறுதானியம் மெது போண்டா இன்றைக்கி ஒரு ரெசிபி. அது மட்டும் இல்லாமல் தினை முறுக்கும் நம்ம இப்போ செய்ய போகிறோம். முதல்ல வந்து நம்ம கேரட் சிறுதானியம் மெது போண்டா செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு ரெண்டு பேன் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம ஒரு பேனில் வந்து நம்ம மசாலாவை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம இந்த கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் நம்ம வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம நல்லா வதக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த போண்டாவில் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சிறுதானியங்களும் நம்மளுடைய உளுந்து, இது வந்து நல்லா உளுந்தும் நம்மளுடைய சிறுதானியம் வந்து நம்ம என்ன போட்டிருக்கோம்னா குதிரவாளி சிறுதானியத்தை போட்டிருக்கோம். ஸோ ஒரு கப்பு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம உளுந்து எடுத்துக்கிட்டோம். ஒரு மூணு டீஸ்பூன் அப்போ நம்ம வந்து சிறுதானியத்தை வந்து இதில் சேர்த்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் சிறுதானியமும் உள்ளே இருக்கும். நல்லா இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சுருக்கோம். இப்போ இந்த ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிட்ட பிறகு தண்ணியை நல்லா இருத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் உளுந்த நம்ம வீட்டில் உளுந்து மாவு அரைப்போம் பார்த்திங்களா, அதே மாதிரி பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கணும். எல்லார் வீட்லேயும் கொஞ்சம் சிறிதாக வந்து அரிசி சேர்ப்பாங்க. நம்ம அதுக்கு பதிலாக சிறுதானியத்தை வந்து சேர்த்துருக்கோம். எந்தெந்த விதத்தில் நம்ம சிறுதானியத்தை சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், பெரியவங்களுக்கு கொடுக்கணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ சிறுதானியம்னாலே இப்போ இதில் வந்து சாதமாகவும் வடித்து சாப்பிட முடியாது. ஸோ நம்ம கொஞ்சம் இனோவேட்டிவாக இந்த மாதிரி போண்டா, வடை இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சில பேர் வீட்டில் கருப்புளுந்து செய்யணும்னு சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக சேர்க்கலாம். கலர் டிஃப்ரென்ஸ் தேவையில்லை, எங்களுக்கு கருப்புளுந்து தோலோடு நாங்கள் சாப்பிடணும்னு நினச்சா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. நான் இப்போ வந்து இயற்கை விவசாயத்தில் விளைந்த நம்ம வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கோம். ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. மாவு நல்லா கெட்டியாக இருக்கணும். மாவு நல்லா அரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போது தண்ணி இல்லாமல் நம்ம மாவை வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள், தண்ணியே இல்லை. ஸோ மாவு அரைஞ்சி முடிச்சிட்ட பிறகு நம்ம கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகாவெல்லாம் நம்ம வதக்கி இதில் போட வேண்டியது. அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேனில் நம்ம வந்து கேரட்டு, வெங்காயம் இதெல்லாம் வந்து நம்ம வந்து வதக்க போகிறோம். கொஞ்சமாக வதக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கலாம். இதில் நல்லா எண்ணெய் பொரிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மாவு வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் எந்த சிறுதானியத்தை வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். இப்போ நான் சேர்த்துக்கிறது வந்து குதிரவாளின்ற ஒரு சிறுதானியத்தை சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஏன் நிறைய பேர் கேட்கலாம், ஏன் நான் வந்து ராகி சேர்க்கலாமா கம்பு சேர்க்கலாமான்னு. இப்போ வந்து இந்த போண்டான்னு சொல்லும் போது இந்த கலர் டெ டெக்ஸ்சர் மாறாமல் நம்ம வந்து இதில் வரகு சேர்க்கலாம், சாமை சேர்க்கலாம், குதிரவாளி சேர்க்கலாம். ஸோ இந்த மாதிரி சிறுதானியம் அரிசி வகைகள் சேர்ந்த மாதிரி சிறுதானியங்களை வந்து சேர்த்து இதை அரைக்கும் போது ரொம்ப இந்த உளுந்தும் நிறைய ஆரோக்கியமான இது இருக்கும். அது இல்லாமல் நம்ம கேரட்லாம் வந்து நல்ல பீட்டா கரோட்டின் உள்ள ஒரு டிஷ்ஷு நம்ம காய்கறியில் நம்ம பசங்களுக்கு வந்து இந்த பொரியலாக பண்ணி கொடுக்கும் போது மோஸ்ட்லி எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸ்லாம் அப்படியே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துடுறாங்க. இப்போது இந்த எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது கொஞ்சமாக நம்ம தாளிப்புக்கு கடுகு, கடுகு பொரிஞ்ச பிறகு ஜீரகம், கருவேப்பிலை, வெங்காயம் நம்ம போடுறோம். வெங்காயம் நல்லா வதங்கும் போகிறதுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு. இது கூடயே நீங்கள் கேரட்டும் துருவின கேரட்டு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யறதுக்கு இது செய்கிறோம் நம்ம. இன்கேஸ் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து பொரியல் இருக்குது, பீட்ரூட் கேரட் போட்டு பொரியல் இருக்குன்னா தாராளமாக அந்த பொரியலை வந்து இந்த மாதிரி நம்ம சிறுதானியம் உளுந்து சேர்ந்து அரைச்சி வச்ச விழுதில் நீங்கள் போட்டு தாராளமாக நீங்கள் வந்து ஒரு போண்டா மா செய்யலாம் நீங்கள். இது மட்டும் இல்லை, பீட்ரூட் பொரியலாக இருந்தாலும் சரி, கேரட் பீன்ஸ் பொரியலாக இருந்தாலும் சரி, கோஸ் பொரியலாக இருந்தாலும் சரி, அதை மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் போடலாம். கொஞ்சமாக இப்போது பெருங்காயம் சேர்க்குறோம். பச்சை மிளகா தேவைப்படுறவங்க பச்சை மிளகா சேர்க்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவும் இருக்குது, பெப்பரும் இருக்குது. பச்சை மிளகா குழந்தைங்களுக்கு பிடிக்கல, அது வந்து ரொம்ப பெருசாக நறுக்கி இருக்கிறதுன்னு நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நீங்கள் பெப்பரே கூட சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். ரொம்பவும் வதக்க தேவையில்ல, ஆஃப் குக்டு இருந்தால் போதும். ஏன்னா நம்ம திருப்பியும் நம்ம வந்து இந்த வந்து போண்டால வந்து நம்ம வந்து பொரிக்க போகிறோம். ஒரு கொஞ்சம் சிறிதளவு நம்ம வந்து புதினா தலையை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃப்ளேவர்டுக்கு கொத்தமல்லி. இப்போ நம்ம பார்க்கும் போதே என்னென்ன விஷயத்தை நம்ம போடுறோம் பாருங்கள். பெப்பர் போடுறோம், பீட்ரூட் ஐ மீன் கேரட் போடுறோம், கொத்தமல்லி போடுறோம். எல்லாமே நம்மளுடைய பாரம்பரிய உணவில் வந்து ரொம்ப சேர்த்தது தாங்க. பெருங்காயம், டைஜஷனுக்கு பெருங்காயம் போடுறோம். இப்போ நல்லா ஆஃப் குக்காக வந்துருச்சு. இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம நல்லா எண்ணெய் சூடாக இருக்குது. இப்போ நம்ம இந்த பவுலை வந்து நம்ம இந்த போண்டாக்கு தேவையான இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம இதில் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். சிறுதானியம் போட்டு உளுந்து போட்டு நீங்கள் வெறுமனே கூட உப்பு போட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு நீங்கள் போண்டா வந்து வெறுமனே கூட சாப்பிடலாம். இந்த மாதிரி காய்கறிகள் நம்ம போட்டு சாப்பிடும் போது நம்மளுக்கு நார்ச்சத்து, புரதச்சத்து எல்லாமே கிடைக்குது. இதில் நீங்கள் தேவைப்பட்டால் முருங்கைக்கீரை, வல்லாரைக்கீரை இந்த மாதிரி நீங்கள் வந்து கீரை வகைகளையும் நீங்கள் வந்து சேர்த்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்கி போடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு சாப்பிடும் போது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து போடாமல் அப்படியே சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம காய்கறியில் வந்து உப்பு போட்டிருக்கோம், தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது நம்ம போண்டா போட போகிறோம். கேரட் குதிரவாளி போண்டா, கேரட் போண்டா வந்து ரெடி ஆகிட்டா இருக்குது. ஸோ இப்போ நம்ம அந்த திணை முறுக்கை வந்து இப்போ நம்ம வந்து அடுத்த ரெசிப்பியில் நான் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து போண்டா வந்து ஆல்மோஸ்ட் கோல்டன் ப்ரௌன் கலரில் ரொம்ப ருசியாக நல்லா பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக நல்லா நம்ம நம்ம டீ கடையில எல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் இது ஆரோக்கியமான ஒரு போண்டா. இந்த போண்டாவை நீங்கள் வீட்டில் வந்து நல்ல தேங்காய் சட்னி, புதினா சட்னி இதை வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் வந்து எங்கேயுமே நீங்கள் போக தேவையில்ல, வீட்லேயே இருப்பாங்க பசங்க எல்லாரும். கேரட் குதிரவாளி போண்டா ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ஒரு சுவையாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இந்த சத்தத்தை நீங்கள் கேட்டாலே தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி டெக்ஸ்சர் இருக்கும் போது நீங்கள் எடுக்கணும். இதுக்கு குழந்தைங்க வந்து டொமேட்டோ சாஸ் ஊற்றினாலும் பரவாயில்ல, தாராளமாக சாப்பிட்லாம். ஆனால் கொஞ்சமாவது ஆரோக்கியமாக சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு வந்து நீங்கள் பழகிக்கோங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது திணை முறுக்கு நம்ம பண்ண போகிறோம். எல்லாருமே சிறுதானியத்தில் ராகி முறுக்கு, கம்பு முறுக்கு இந்த மாதிரி நிறைய செய்வாங்க. ஆனால் திணையில் பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஸ்வீட் தான் செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக வந்து திணையில் வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு செய்வோம். இப்போ கடலை மாவு எடுத்திருக்கோம். திணை மாவை வந்து எப்படி நம்ம வந்து அரைக்கணும்னா, நல்லா ஊற வச்சுட்டு நிழலில் காய வச்சுட்டு அப்புறம் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ திணை மாவை நான் அப்படி தான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மாவு, திணை மாவு, ராகி மாவு நீங்கள் வந்து நம்ம தொடர்ந்து நிறைய ரெசிபி பண்ணிகிட்ருக்கோம். இதில் மாவாக நீங்கள் திரித்து வச்சுட்டிங்கன்னா நிறைய ரெசிபி பண்ணலாம். திணை மாவை நான் ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். கூட வந்து கண்டிப்பாக அரிசி மாவு நம்ம சேர்க்கணும். இப்போ இந்த அரிசி மாவில் வந்து நம்ம பாரம்பரிய ரகத்தில் தூயமல்லி அரிசியில் தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். இந்த தூயமல்லி அரிசியோடைய மாவை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ முறுக்குக்கு நான் வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ஓமம் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஓமம் சேர்த்துக்கலாம், கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம், பெருங்காயம் சிறிதளவு, வெண்ணெய் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். முக்கியமாக எல்லா உணவுக்குமே தேவையான உப்பு, உப்பை நம்ம சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஃபஸ்ட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம சேர்த்துக்கணும். முறுக்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கணும். இப்போ இந்த திணை மாவு ஏன் நம்ம நிறைய சிறுதானியத்தில் நிறைய ரெசிபீஸ் நீங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கஞ்சி செய்கிற மாதிரி, பொங்கல் செய்கிற மாதிரி, தோசை செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம நம்ம Rusikkalam Vanga நிகழ்ச்சியில் நிறைய ரெசிபி இந்த மாதிரி ரொம்ப இனோவேட்டிவாக தொடர்ந்து நம்ம பண்ண போகிறோம். ஆரோக்கியம் கலந்த ஒரு உணவாக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்துட்டோம். உங்கள் வீட்டில் எந்த ஆச்சி இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆச்சி தான் நான் வந்து கொண்டு போக போகிறேன். முள் முறுக்கு கூட நீங்கள் பண்ணலாம்.
கடாயில் நம்ம வந்து எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்க போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கடலெண்ணெய் வந்து யூஸ் பண்ணுங்கள். எப்போவுமே இந்த கடலெண்ணெயில் வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் பண்ணும் போது ஷெல்ஃப் லைஃப் வந்து ரொம்ப அதிகமாக ஒரு டூ வீக்ஸ் கிட்ட நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். ஃப்ளேவரும் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சிறுதானியத்தில் வரகு, சாமை, குதிரவாளியில் செய்வோம். மோஸ்ட்லி குழந்தைங்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் சேஞ்ச் ஆனாலே அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ ராகியில் வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிப்பன் பக்கோடா மாதிரி செய்யலாம், பக்கோடா செய்யலாம். ஆனால் திணையில் வந்து பார்த்திங்கன்னா பாயாசம், பொங்கல் சாப்பிட்ருப்பாங்க. இந்த வாட்டி நம்ம முறுக்கு ஒரு ஸ்பெஷலாக செய்கிறோம். நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. சில பேர் வந்து அச்சி மாதிரி பண்ணுவாங்க. முறுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நம்மளுடைய சிறுதானியத்தில் பண்ணும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒவ்வொன்றா நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். ஆனால் சிறுதானியத்தில் ஒவ்வொரு விஷயத்த செய்யும் போது சில சிறுதானியத்தை மட்டும் நீங்கள் முறுக்குக்கு சூஸ் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி வரகு, சாமை, குதிரவாளி. பாரம்பரிய அரிசியில் நீங்கள் தூயமல்லி, கிச்சிலி சம்பா, சீரக சம்பாவில் கூட நீங்கள் வந்து முறுக்கு பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திணை மாவு நம்ம சொல்லும் போது நிறைய கிராமத்து சைட்லலாம் நீங்கள் பார்க்கும் போது திணையும் பொட்டுக்கடலை சர்க்கரை போட்டு கொடுப்பாங்க. எங்கள் பாட்டி எங்களுக்கு கொடுத்த உணவுன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த திணை மாவும் பொட்டுக்கடலை மாவு சர்க்கரையும் போட்டு கொடுப்பாங்க. ஊருக்கு போனாலே அந்த உணவை தான் நாங்கள் வந்து ஸ்பூனில் போட்டு சாப்பிட்டுட்டே இருப்போம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரணமாக முறுக்கு நல்லா செவந்துருச்சு. கேரட் குதிரவாளி மெது போண்டா.
உளுந்தை வந்து ஒரு தனி பாத்திரத்தில் எடுத்து ஊற வச்சு அதில் குதிரைவாலியை வந்து ஒரு பங்கு வந்து ஊற வச்சு ரெண்டுத்தையும் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். மிக்சி ஜார் எடுத்து சிறிதளவு தண்ணி ஊற்றி அதில் நல்லா மாவு ப பதத்துக்கு மெது போண்டா எப்படி செய்வோமோ அந்த மாதிரி மாவு பதத்துக்கு நம்ம கொண்டு வந்துடணும். இன்னொரு ஒரு பேனில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, வெங்காயம், உப்பு, கேரட் துருவிய கேரட்டு, பச்சை மிளகா இல்லைன்னா பெப்பர் தேவையானதளவு போட்டு கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு கொஞ்சமாக வதக்கி எடுத்துட்டு சிறுதானியமும் உளுந்தும் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதில் மசாலாவை வந்து நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூளை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் சூடாயிட்ட பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போண்டா சைஸில் வந்து போட்டு எடுத்தாலே நம்ம நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். அப்போ உங்களுக்கு கேரட் குதிரைவாலி போண்டா ரெடி ஆகிடும். தினை முறுக்கு ஒரு பவுல் எடுத்துட்டு கடலை மாவு, தினை மாவு, அரிசி மாவு போட்டுட்டு சிறிதளவு சீரகம், இல்லைன்னா உங்களுக்கு வீட்டில் இருந்தால் உங்களுக்கு எள்ளு, பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் வந்து வெண்ணெய், தேவைக்கேற்ப உப்பு, தேவைக்கேற்ப தண்ணி. நல்லா வந்து சப்பாத்தி மாவு ப பதத்துக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நல்லா கடலை எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு முறுக்கு புழியில் நீங்கள் போட்டு அப்படியே இந்த முறுக்கு பதத்தில் நீங்கள் வந்து சுட்டு எடுத்தீங்கன்னா தினை முறுக்கு ரெடி. நம்மளுடைய தினை முறுக்கு ரொம்ப சூப்பராக நல்லா வாசமாக வந்திருக்கு. நம்ம இன்றைக்கி ரெண்டு ரெசிபி செஞ்சுருக்கோம். உங்கள் கேரட் குதிரைவாலி போண்டா, அப்புறம் தினை முறுக்கு. இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் அருமையாகவும் நல்லா இயற்கை முறையில் விளைவிச்ச பொருட்களையே வந்து யூஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான டிஷ்ஷை அடுத்த வாரம் நம்ம பண்ண போகிறோம். டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga. வணக்கம்.
Rusikkalam Vanga பரிசு போட்டிக்கான கேள்வி.
இன்றைய நிகழ்ச்சியில் திணை முறுக்கு செய்வதற்கு எத்தனை கரண்டி அரிசி மாவு சேர்க்க வேண்டும் என்று திருமதி Manvasanai Menaka அவர்கள் கூறினார்.
இந்த கேள்விக்கான சரியான பதிலை பதினைந்து நிமிடத்திற்குள் அனுப்பும் முதல் பத்து நபர்களில் ஒரு நபருக்கு டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ஒரு பரிசு காத்திருக்கிறது.